வீட்டு வேலை செய்ய வந்த பட்டியலின பணிப்பெண் மீது வன்கொடுமையை ஏவிவிட்டு கொடுபாதக செயலை செய்துள்ள பல்லாவரம் திமுக எம்எல்ஏ கருணாநிதியின் மகன் மற்றும் மருமகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வேலூர் புறநகர் அதிமுக சார்பில் திமுக அரசை கண்டித்தும் பல்லாவரம் திமுக சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி மற்றும் மகன் மருமகன் மீது உரிய நடவடிக்கை எடுக்காத திமுக அரசை கண்டித்து வேலூர் புறநகர் மாவட்ட அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் குடியாத்தம் பழைய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்றது. இதில் வேலூர் புறநகர் மாவட்ட செயலர் வேலழகன் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக அதிமுக அமைப்பு செயலர் ராமு கலந்து கொண்டு விடியா திமுக அரசை கண்டித்தும் பட்டியலின பெண் மீது வன்கொடுமை செய்த திமுக எம்எல்ஏ கருணாநிதி குடும்பத்தின் மீது நடவடிக்கை எடுக்காத காவல்துறையினரை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து விடியா திமுக ஆட்சியில் மக்கள் படும் வேதனைகள், நிறைவேற்றாத திட்டங்கள் குறித்து பேசினார். இதில் குடியாத்தம் நகர செயலாளர் JKN Palani, Srinivasan, Pugalur Prabhakaran, Siva, மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் அன்வர் பாஷா உள்ளிட்ட அதிமுக, SDPI, புரட்சி பாரத கட்சியினர் மற்றும் குடியாத்தம், பேரன்பட்டு, அணைக்கட்டு, கேவி குப்பம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த அதிமுகவினர் பலர் கலந்து கொண்டனர். அதிமுக கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு ஏராளமான போலீசார் பேருந்து நிலையத்தில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். குடியாத்தம் செய்தியாளர் எம் முன்னா.
வீட்டு வேலைக்கு சென்ற மாணவி கையில்,
வீட்டு வேலைக்கு சென்ற மாணவி கையில்
சிகரெட்டாலே கொடுஞ்சூடு,
சிகரெட்டாலே கொடுஞ்சூடு,
உடலெல்லாம் நெருப்புக்கோடு.
உடலெங்கும் பதிய மறுக்குது காவல்துறை, மறுக்குதா காவல்துறை?
துறை இல்லை இல்லை, இது ஏவல் துறை. தலைமறைவா, வழக்கு.
தலைமறைவா.